Hi hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மறுபடியும் உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து நியூவாக சவுதி போக போறீங்க அப்படின்னா நீங்கள் இந்தியாவில இருந்து என்னென்ன எடுத்துட்டு போகணும், லைக் திங்ஸை தவிர நான் வேற என்னென்ன சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நானுமே வந்து போகும்போது சில சில மிஸ்டேக்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து பண்ணியிருந்திருப்போம். ஸோ நமக்கு என்னென்ன வேணும், நமக்கு என்ன டைப் ஆஃப் நாலேஜ் வந்து நமக்கு வந்து தேவைப்படும், இதெல்லாம் வந்து நமக்கு வந்து தெரியணும். இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட்ஸ் இருக்கும், நம்ம போகும்போது யூனிஃபார்ம் எடுத்துட்டு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு சில ஹாஸ்பிட்டல்ல வந்து அவங்களே வந்து மென்ஷன் பண்ணுவாங்க, நீங்க வரும்போது இந்த டைப் ஆஃப் யூனிஃபார்ம் வந்து எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் காமனா பாத்தீங்க அப்படின்னா இப்ப கம்பெனி த்ரூவா போறவங்க, டைரக்ட் பிரைவேட் ஹாஸ்பிட்டலா போறவங்களுக்கு அப்படி சொல்றது இல்லை. பட் வில்லேஜ் சைடு போற நர்சஸ்க்கு வந்து அந்த மாதிரி வந்து இன்ஃபார்ம் பண்றாங்க, இந்த கலர்ல யூனிஃபார்ம் எடுத்துட்டு வாங்க. ஒரு ஹண்ட்ரடுக்கு நைன்டி எயிட் பர்சன்டேஜ் அந்த மாதிரி யாருக்குமே சொல்லி நான் கேள்விப்படலை. பட் ஆனா ஒரு ரெண்டு பேர் வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, இல்லக்கா எங்களை இந்த மாதிரி எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து வாட்ச் பண்ணுங்க. உங்களுடைய ஆஃபர் லெட்டர் ரிசீவ் பண்ணணும்னா அதை வந்து பாருங்க. அடுத்து இப்ப நீங்க கம்பெனியா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பத்து ஹாஸ்பிட்டல் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை ஆல்ரெடி நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் கிளியராகவே வந்து. உங்களுக்கு டைரக்டா வந்து இங்க ஒரு இன்டர்வியூ எல்லாம் வச்சு சும்மா சாதாரணமா நீங்க செலக்டட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. பட் நீங்க அங்க போனதுக்கு அப்புறமாட்டிக்கு அகைன் அந்த ஒரு பத்து ஹாஸ்பிட்டல் நேம் மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல, அங்க எல்லாத்துக்குமே உங்களை வந்து அனுப்புவாங்க. ஸோ அங்க போய் தான் நீங்க வந்து என்ன செய்வீங்க அப்படின்னா ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க. அந்த கம்பெனி உங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்காக. ஆஃப்டர் that வந்து நீங்க எந்த ஹாஸ்பிட்டல்ல செலக்ட் ஆகுறீங்களோ அந்த ஹாஸ்பிட்டல் வந்து உங்களுக்கு யூனிஃபார்ம் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேவா? இதை நீங்க தெரிஞ்சுக்கணும் கம்பெனி வழியா போறவங்க வந்து. அடுத்து உங்களுடைய ஒரிஜினல் சர்டிபிகேட் எடுத்துட்டு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஒரிஜினல் சர்டிபிகேட் எடுத்துட்டு போகக்கூடாது. ஏன் அப்படின்னா நீங்க டேட்டா ஃப்ளோ பண்றதுக்கு காரணமே வந்து அதுதான். உங்களுடைய சர்டிபிகேட் எல்லாமே ஒரிஜினலா அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நீங்க டேட்டா ஃப்ளோவே வந்து பண்ணிருக்கீங்க. அப்படிங்கும்போது அந்த ஒரிஜினல்ஸ் உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா நானுமே வந்து தெரியாம தான் எடுத்துட்டு போனேன். அகைன் வந்து எனக்கு இந்தியால என்னுடைய சர்டிபிகேட் தேவைப்பட்டுச்சு. அப்ப நான் அகைன் அங்கிருந்து அனுப்பும்போது டூ ஹண்ட்ரட் ரியால் வந்து ஆச்சுது. ஸோ அதனால வந்து சர்டிபிகேட் யாருமே வந்து எடுத்துட்டு போகாதீங்க, நம்ம அதை பாதுகாக்கிறது கஷ்டம். ஓகேவா? அதனால வந்து சர்டிபிகேட் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய data flow report, mail I D, password இதை மட்டும் கரெக்டா வந்து ப்ராப்பரா வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. பிஃபோர் that நீங்க ஒரு ஏஜென்சில இருந்து போறீங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து உங்களுடைய Mumaris I D, password, eligibility number, then உங்களுடைய data flow case number, password எல்லாமே வந்து ப்ராப்பரா வாங்கி ஒரு ஃபோல்டர் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. ஓகே, இதுதான். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க என்னென்ன திங்ஸ் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல ஃபுல்லாவே நான் பிரீஃபா சொல்றேன். பெரிய பேக்ல என்ன எடுத்துட்டு போகணும், சின்ன பேக்ல என்ன எடுத்துட்டு போகணும், ஸோ என்னென்ன திங்ஸ் எல்லாம் நீங்க வந்து கொண்டு போகணும், ஒரு ஒன் மந்த் டூ மந்த்துக்கு தேவையானது நீங்க எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு வந்து ஃபுல்லா கிளியராகவே நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்து பாத்தீங்க அப்படின்னாக்க ஷூஸ் ஷூஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம இந்தியால போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து போட மாட்டாங்க. இந்த இந்தியன் நர்சஸ்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஷூ போடுவோம்ல, கட் ஷூ மாதிரி, அது மாதிரி அங்க வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸ்போர்ட்ஸ் ஷூ தான். நீங்க என்ன டைப் ஆஃப் ஷூஸ்னாலுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் மோஸ்ட் காமனா பாத்தீங்க அப்படின்னா ஒயிட் கலரு பிளாக் கலர் வந்து யூஸ் பண்ணுவாங்க சில ஹாஸ்பிட்டல். பட் ஒரு சில ஹாஸ்பிட்டல்ல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து வச்சிருப்பாங்க, ஒயிட் தான் போடணும் இல்ல பிளாக் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவுமே வந்து ஸ்போர்ட்ஸ் ஷூ தான் வந்து எல்லாருமே வந்து போடுவாங்க. இந்த நர்சஸ் ஷூஸ் அந்த மாதிரி வந்து போட மாட்டாங்க. ஆனா நீங்க இங்க இருந்து போகும்போது அந்த மாதிரி வாங்கிட்டு போங்க. அதுக்கப்புறம் ஷா சாக்ஸ் வந்து நீங்க என்ன டைப் ஆஃப் சாக்ஸ்னாலுமே வந்து போடலாம். இதுதான் போடணும் அதுதான் போடணும் அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாதுங்க வந்து. ஸோ இந்த மாதிரி இருக்கு. அடுத்து வந்து நீங்க ஹேர் பாத்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோ நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் இப்போ வந்து வீடியோஸ் வந்து பண்றாங்க. ஹேர் எல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி விட்டு அந்த டைப்ல தான் இருக்கும், ஓப்பன் ஹேரா தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு உங்களுடைய விருப்பம். ஹேர் நீங்க போனிட்டல் போடணும்னாலும் போட்டுக்கலாம், வலை போடணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லை நீங்க ஓப்பன் ஹேரா விடனாலும் விடலாம், விட்டுக்கலாம். உங்களுடைய ஹாஸ்பிட்டல் ரூல்ஸ் பொறுத்து இருக்கும். ஸோ நீங்க எல்லாத்துக்குமே என்ன செய்யலாம் அப்படின்னா ப்ரிப்பேர் ஆகியே போகலாம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா வேற என்ன சொல்லலாம், யூனிஃபார்ம், இவ்வளவுதான். இதுதான் வந்து காமனா நீங்க வந்து பார்க்க வேண்டியது. தென் மேக்கப் ஐட்டம்ஸ் வந்து வாங்கிட்டு போங்க. ஏன்னா அங்க வந்து கொஞ்சம் இந்தியன் ப்ராடக்ட்ஸ் இல்லாம அங்க உள்ள ப்ராடக்ட்ஸா இருக்கும். அப்போ உங்களுக்கு ஃபேஸ்ல ஏதாச்சும் யூஸ் பண்ணும்போது அலர்ஜிஸ் ரியாக்ஷன் அந்த மாதிரி ஏதாவது வரலாம். பட் உங்களுக்கு மேக்கப் வந்து மஸ்ட். அதனால வந்து நீங்க மேக்கப் திங்ஸ் எல்லாமே இங்க இருந்து வாங்கிட்டே போயிருங்க, அதான் நல்லது. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய normal dress, jeans pant, T-shirt. ஒரு சிலருக்கு இன்னுமே டவுட் இருக்கு, அங்க போய் ஃபர்தா தான் போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க கம்பெனி போனீங்க அப்படின்னா நீங்க ஒரு ஒரு ஃபர்தா மட்டும் வாங்கிக்கோங்க, ஒண்ணு மட்டும் வாங்கிக்கோங்க, ரெண்டெல்லாம் வாங்க வேண்டாம். ஏன்னா கம்பெனிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஃபர்தா தேவைப்படும். வெளியில வெளியில எங்கேயாவது போறீங்க அப்படின்னா நீங்க சப் அந்த சவுதி பத்தி கொஞ்சம் நாலேஜ் வர்ற வரைக்கும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க, அதுக்காக சொல்ல வரேன். அதுக்கப்புறம் நீங்க ஒரு சேலரி எல்லாம் வாங்கினதுக்கு அப்புறமாட்டிக்கு நீங்க ஃப்ரீடம் தான், அதுல எந்த ப்ராப்ளமே கிடையாது. நீங்க நார்மலா ஃப்ரீயா நீங்க எப்படினாலும் போகலாம், எப்படினாலும் இருக்கலாம், நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எனிவே வந்து. ஸோ அது உங்களுடைய விருப்பம். பட் ஒரே ஒரு ஃபர்தா மட்டும் ஒரு எமர்ஜென்சிக்காக வாங்கிக்கோங்க. ஒரு சுடிதார்ஸோ சாரீஸோ இல்லை ஜுவல்ஸ் செட் செட்டாக வச்சிருப்பாங்கல்ல, அப்புறம் இந்த மல்லிகைப்பூலாம் பிளாஸ்டிக்ல வச்சிருப்பாங்கல்ல, அது இதெல்லாம் நீங்க வாங்கிட்டு போயிருங்க இங்க இருந்தே வந்து. ஏன்னா அங்க போய் உங்களுக்கு வைக்கணும்னு நினைச்சா கூட வைக்க முடியாது, காஸ்ட் ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த மாதிரி கிடைக்கும், பட் காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அப்படிங்கும்போது இந்த மாதிரி பிளாஸ்டிக்ல வாங்கிட்டு போய் வச்சுக்கோங்க. ஏன்னா நான்லாம் இதை வச்சிருந்தேன், அதனால சொல்ல வரேன். அடுத்து சுடிதார்ஸ் என்ன வேணாலும் நீங்க வந்து வச்சுக்கலாம். Which type என்ன டைப் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ்னாலும் நீங்க வந்து போட்டுக்கலாம், நோ ரெஸ்ட்ரிக்ஷன், யாருமே வந்து எதுவுமே கேட்க மாட்டாங்க. அதுக்கப்புறமாட்டிக்கு வேற என்ன சொல்றது, ஆஹ் அங்க போயிட்டு ஆஹ் அங்க போனதுக்கு அப்புறமாட்டிக்கு சேலரி இதெல்லாம் வந்து உங்களுக்கு ப்ராப்பரா வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும் எப்படி அனுப்புறது என்ன பண்றது அப்படிங்கிறது எல்லாமே வந்து. ஸோ இவ்வளவுதான் இந்த வீடியோஸ் வந்து இவ்வளவுதான். இதுக்கப்புறமாட்டிக்கு நிறைய உங்களுக்காக நான் வந்து வீடியோஸ் வந்து கண்டென்ட்ஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். நம்மளுடைய பழைய யூடியூப் சேனல் வந்து ஆக்சுவலி போயிருச்சு. ஸோ அதனால தான் வந்து நியூ யூடியூப் போகல. மெயில் ஐடி பாஸ்வேர்ட் தெரியாதனால என்னால் வந்து ஓப்பன் பண்ண முடியல. என்னுடைய ஃபோன் வந்து ரீஸ்டார்ட் ஆனதுல அது போயிருச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ஸோ நிறைய நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், but I cannot recover that one. So time waste பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நம்மளுடைய வீடியோஸ் வந்து பழைய வீடியோஸ் பார்த்தவங்களே ஒரு சிலர் வந்து நம்மளுடைய புது வீடியோஸ் வந்து பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசு புதுசாக போகிறவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனவே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் என்னென்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத நான் ஃபுல்லாகவே வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். Bye bye, see you.